Alleluia, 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 Alleluia.
Hallelujah,
Hallelujah.
Hallelujah, hallelujah. கடவுள் சாதாரண மனிதன் வழியாக தம்மை வெளிப்படுத்தினார். தான் யாரு என்பதையும் தன்னுடைய திறன் என்பதையும் தன்னுடைய ஆற்றல் எது என்பதையும் ஒரு சாதாரண மனிதர் வழியாகவே அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். உங்களைப் போலும் என்னை போல் இருக்கக்கூடிய மக்களை தான் அவர் தேர்ந்தெடுத்தார். பழையதிலும் புதியதிலும், பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி. இதை குறித்து நாம் இன்றே தியானிக்க போகிறோம். Praise the Lord. Hallelujah. அமர்ந்து கொள்ளுவோம். ஏலியா நம்மை போல ஒரு சாதாரண மனிதர். யாருக்காவது கருத்து வேறுபாடு இருக்கா? ஏலியா நம்மை போல ஒரு சாதாரண மனிதர். இதற்கு முன்னே பழைய ஏற்பாட்டிற்கு இன்னும் சற்று பின்னாலே போகும் பொழுது ஆண்டவர் தேர்வு செய்யப்பட்டவர்களிலேயே முதன் முதலாக ஆண்டவர் தேர்ந்தெடுத்தது யாரே? நோவாயை தேர்ந்தெடுத்தோம். சரிதானே? நோவா சாதாரண மனிதர். அவர் வழியாகவே பல காரியங்களையே வெளிப்படுத்தி இருக்கிறார். பிறகு மோசேயை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். ஆபிரகாம் இடையில் இருக்கு, அவருடைய கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் தனியே. ஆனால் மோசேயை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து ஒரு சேனை இஸ்ரவேல் ஜனங்களையே வழிநடத்தக்கூடிய விதத்திலேயே மிகப்பெரிய ஒரு பொறுப்பையே அவரிடம் ஒப்படைக்கிறார். அல்லேலூயா. இதே போல நம்மிடத்திலும் சில பொறுப்புகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒருவேளை ஒரு குடும்பத்தை பராமரிக்கிற பொறுப்பாக இருக்கலாம், இல்லை ஒரு சபையை நடத்தி செல்லக்கூடிய பொறுப்பாக இருக்கலாம், இல்லை ஒரு நாட்டை ஆளக்கூடிய பொறுப்பாக இருக்கலாம். ஆனால் அந்த பொறுப்புகளில் எல்லாமே அவருடைய பின்பலம் இருப்பதையே மறக்க வேண்டாம். குடும்பம் நடத்துவதும் அவருடைய ஆற்றலால் தான், அவருடைய திறனால தான். அதற்கு பிறகு நம்ம பாருங்க, மோசேக்கு பிறகு யாரை தேர்ந்தெடுத்தா? ஜோஷுவாவை தேர்ந்தெடுக்கிறார்.
ஜோஷுவாவுக்கு பிறகு யாரை தேர்ந்தெடுக்கிறார்? சாமுவேலை தேர்ந்தெடுக்கிறார். அவர் வழியாக தான் அரசர்களை எல்லாம் அபிஷேகம் செய்யக்கூடிய திறனை அவர் கொடுக்கிறார். ஜோஷுவாக்கு சாமுவேலுக்கு பிறகு அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆள் இருந்தார். தாவீது. தாவீது யாரு? சாதாரணமான ஆடு மேய்த்து கொண்டிருந்தவர், சிறுவன். அவனை கூப்பிடு. அவன் அண்ணனையோ அல்ல அவன் சொந்தக்கார வெந்தக்காரையோ கூப்பிட வேண்டாம், அவனை வேணும் எனக்கு. நம்மையும் அப்படிதான் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இயேசு சொன்னார், நீங்க என்ன தேர்ந்தெடுக்கவில்லை. அதே தாங்க பழைய ஏற்பாட்டிலும் யாவே கடவுள், யெகோவா என்னும் கடவுள் சாதாரண மனிதனையே தேர்ந்தெடுக்கிறார். தாவீதுக்கு அப்புறம் இன்னும் தேர்வுகள் பாருங்க. நெகேமியா தேர்ந்தெடுக்கிறார், எஸ்தரை தேர்ந்தெடுக்கிறார், எலிஷாவை தேர்ந்தெடுக்கிறார், ஏசாயாவை தேர்ந்தெடுக்கிறார், எரேமியா தேர்ந்தெடுக்கிறார், எசேக்கியேலை தேர்ந்தெடுக்கிறார், தானியேலை தேர்ந்தெடுக்கிறார், ஓசியாவை தேர்ந்தெடுக்கிறார், யோவேலை தேர்ந்தெடுக்கிறார், ஆமோஸை தேர்ந்தெடுக்கிறார், ஒபாதியா தேர்ந்தெடுக்கிறார், யோவாலை தேர்ந்தெடுக்க, யோனா, மீகா, நாகும் அப்படி வருது வரிசையாக இல்லையா? அப்படி ஒவ்வொருத்தரா வந்து தேர்ந்தெடுத்தாலும் தம்மை வெளிப்படுத்துவதற்காக நான் சொல்வதே நீங்கள் அவர்களிடத்திலே சொல்ல வேண்டும். யாரிடத்திலே? யார் அந்த மக்கள்? அப்ப நாமெல்லாம் மாக்களா? யார் அந்த மக்கள்? நம்ம தான். அன்று தொடங்கிய அந்த நற்செய்தியே இன்றும் முடிப்பதில்லை. அவருடைய ஆற்றலை குறித்து நம்ம நினைச்சு பார்க்கணும். ஒரு மனிதன் வழியாகவே உலகத்துக்கு பாவம் தோன்றியது, ஒரு மனிதன் வழியாகவே அதற்கு மீட்பும் கிடைத்தது. இந்தியாவுக்கும் ஒரு மனிதன் வந்தார். இந்தியாவுக்கும் ஒரு மனிதன் வந்தார், தோமையார். அவர் வரும்போது கிறிஸ்துவ மதம் இங்கே இல்லை. அவர் ஒருவர் வந்து இன்றைக்கு 5.25 கோடி, 5 கோடி 26 லட்சம் பேர் இன்னைக்கு கிறிஸ்தவர்களாக இருக்கிறார். ஆமேன். அப்போ ஆண்டவருக்கு ஆற்றல் உண்டா? ஆண்டவருக்கு வல்லமை உண்டா? அந்த ஆற்றலையும் வல்லமையையும் தோமையார் வழியாகவே பிரகடனம் செய்யப்பட்டு இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒருவர் வந்து 5 கோடிக்கு மேலேயே போய்விட்டது. பிரியமானவரே, ஆனால் எலியாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள், எலியாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அற்புதம் செய்யக்கூடிய சக்தி மிகப்பெரியது. மழையை வேண்டாம் என்று சொன்னால் அந்த மழை நின்று விட்டது. ஒரு நாள் அல்ல, 3.5 ஆண்டு காலம். இந்த 3.5 ஆண்டுகள் சொல்லும் பொழுது அதே புதிய புத்தகத்திலே 3 ஆண்டு ஒருவர் இருந்தார், நம்மோடு இருந்தார். அது சொல்றதுக்கு என்ன வெக்கப்படுறீங்க? ஏசப்பா நம்மோடு எவ்வளவு நாள் இருந்தார்? 3.5 ஆண்டுதான். 3.5 ஆண்டுகள் என்றது புத்தகத்தில் எழுதப்படும் பொழுது நம்ம யோசிச்சு பார்க்கணும். பழசில் ஒரு 3.5, புதுசில் ஒரு 3.5. பிரியமானவரே, அற்புதங்களும் அடையாளங்களும் வழியாக 3 ஆண்டுகள் தன்னை வெளிப்படுத்தி தான் யார் என்றது அந்த பழையில் இருக்க யாவையோ பழையில் இருக்கக்கூடிய யெகோவையும் நானும் ஒன்று என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வழிகளே அன்றைய தினங்களில் நடந்திருக்கக்கூடிய அற்புதங்களும் அடையாளங்களும் இன்றைய தினங்களிலும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறதுனாலேயே நான் யாரு, அவர் யாரு, எனக்குள்ள அவரும் அவருக்குள்ளவே நானும். Praise the Lord, praise the Lord. அவர் சொல்வது நான் என்பது யாரு? அவரோடு நான் ஒட்டி இருக்கிறேன், அவர் என்னிலும் இருக்கிறார் சொன்னாரா? அதனால் அவர் செய்திருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் பழைய ஏற்பாட்டில் செய்திருந்தாலும் நானும் புதிய ஏற்பாட்டிலேயே அது செய்கிறேன். ஆமென், அல்லேலூயா. ஏலியா 3 ஆண்டுகள் மழையை நிறுத்தி வைத்தார். காரணம் என்ன? கடவுளுக்கு எதிராக தேர்வு செய்யப்பட்ட மக்களாகிய நாம் பாவங்கள் செய்யும் பொழுது அந்த பாவத்தின் மூலமாகவே கடவுளை நாம் வெறுக்கிறோம். கடவுள் நம்மிலிருந்து தூர போகிறார். உனக்கும் எனக்கும் உள்ள இடைவெளி என்ன? உன்னுடைய பாவம். நான் உன்னை நெருங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், ஆனால் நெருங்க முடியாதவாறு உம்மில் ஒரு கறை இருக்கிறது. அந்த கறை இருந்தால் நான் வர முடியாது. நான் தூயவனாய் இருப்பது போலவே நீங்களும், நான் தூயவனாய் இருப்பது போலவே நீங்களும். நாம் இருக்கிறோமா? யோசிக்க வேண்டிய நேரம். எத்தனை நாட்களாக யோசித்து கொண்டிருக்கிறோம், எத்தனை நாட்களாக வேண்டிக் கொண்டிருக்கிறோம், எத்தனை நாட்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த கறைகளை நம்மளால் கழுக முடிந்ததா? எண்ணி எண்ணி பார்க்கும் பொழுது தினம் தினம் நாம் இன்னும் விழுந்து கொண்டுதான் இருக்கிறோம். பாவத்திலேயே வீழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். காரணம் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் என்று சொல்லுவார்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக பிரியமானவரே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் பழைய ஏற்பாட்டிலும் உண்டு, புதிய ஏற்பாட்டிலும் உண்டு, யாவே காலத்திலும் உண்டு, இயேசுவின் காலத்திலும் உண்டு. அதையெல்லாம் எப்படி அவர்கள் அதை முறியடித்தார்களோ அதே போலவே நாமும். ஆனால் நாம் முறியடிக்கிறோம். எங்கே அடிக்கிறோம் தெரியுமா பிரியமானவர்? ஏலியா மீண்டும் சொல்லுகிறார். இந்த 17 1 அரசர் 17:1 நம்ம வாசிக்கின்றது என்ன? மழையை நிறுத்த சொல்றார். மழையே அந்த மக்களுக்கு எதிராக அல்ல, அந்த அரசுக்கு எதிராக, அரசு செய்யக்கூடிய காரியங்களுக்கு எதிராக அந்த மக்கள் அந்த அரசனுக்கு பணிந்து கொண்டு கடவுளை வெறுக்கக்கூடிய விதத்திலேயே சிலை வழிபாட்டுகள் மூலமாக சிலைகளை நான் வெறுக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். எதை நீங்கள் செய்தாலும் நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஆனால் என்னை தவிர வேறொரு தெய்வத்தை நீங்கள் வணங்குவது என்னால் பொறுத்து கொள்ள முடியாது, சகித்து கொள்ள முடியாது, அதனால நான் வெறுக்கிறேன் என்றார். ஆரம்பத்திலிருந்தே அழித்து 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 வந்தவர் இன்னும் அழித்து கொண்டுதான் இருந்தார். காரணம், எப்படி அழித்தாலும் கொஞ்சம் பேரை விட்டு வைப்பார்கள். முழுக்க முழுக்க அழிப்பாரா? ஒரு வீட்டிலேயே 10 பேர் இருந்தால் ஒரு ஆள் தானே தவறி போகும். போயிருக்கா? 10 பேருமே தவறாமல் இருந்திருக்கா? உங்க வீட்டில் 10 பேர் இருந்தா ஒரு ஆள் வந்து கெட்ட வழியிலேயே போறவன் இருக்கும். கண்டிப்பாக எவ்வளவுதான் நாம கண்டித்தாலும் தண்டித்தாலும் திருந்தி வாழ சொன்னாலும் நோ சொல்லக்கூடிய, இல்லை என்று சொல்லக்கூடிய விதத்தில் தான் அந்த வாழ்க்கை அமையும். ஏலியா மீண்டும் சொல்லுகிறார், மழையை மீண்டும் பெய்ய வைக்கணுமா? 18ஆம் அதிகாரத்திலேயே 38 பாருங்க. மீண்டும் மழையை பெய்ய வைக்கிறார். இடி இடித்து மழை பெய்ய வருகிறார். மழை வருமா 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 வராதா என்று. இல்லை, என் கடவுள் என்னோடு இருக்கிறார், அவருடைய வார்த்தைப்படியாகவே நான் நடக்கிறேன், அவர் சொல்படியாகவே நான் நிகழ்கிறேன். இதோ மழையை மீண்டும் நான் பெய்ய வைக்கிறேன். மழை பெய்தது. 1 அரசர் 18ஆம் அதிகாரத்தில் 38ஆம் வசனத்திலே பார்க்கின்றேன். வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஆ ஆ ஆ மக்களை நோக்கி சொல்லுங்க.
மழை பெய்த பொழுதுதானே. ஒன்று மழையை பெய்ய சொன்னார். அன்று அரசு 18:30 மழை வந்தது விசுவாசித்த ஊழியக்காரனுக்கு எதிராக. பிரியமானவரே, அன்று மழை பெய்தது போலவே இன்று ஏதேனும் ஊழியக்காரன் அந்த ஊழியக்காரனுக்கு எதிராக, இல்லை அந்த குடும்பத்துக்கு எதிராக, விசுவசிக்கிற குடும்பத்துக்கு எதிராக ஏதேனும் சூழ்ச்சிகள் வழியாக பல பேர் சொல்லுவார்கள், அவர்கள் மந்திரம் செய்தார்கள், இவர்கள் செய்வனை செய்தார்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க மந்திரிச்சு போட்டாங்க, நாங்கள் அதில் மிதிச்சிட்டோம், அதனால் கால் கடியில் கொப்பளம் வந்தது, நாங்கள் அது தாண்டிட்டோம், அதனால் காலையில் முட்டிக்கால் வலி வந்தது. பலதும் பல பேரும் பலதும் சொல்லுவாங்க. இதுல எல்லாம் உண்மை இருக்கா? உண்மை இருக்கா? வேறு ஏதேனும் வியாதியினால கொப்பளம் வந்திருக்கலாம், வேறு ஏதேனும் வியாதியினால முட்டிக்கால் வந்து இருக்கிறான். வாத நோய் வர்றதுக்கு காலம் நேரமா வேணும்? சட்டம் காலம் வந்த உடனே அதெல்லாம் வரதான் செய்யும். ஆனால் அடுத்த வீட்டுக்காரனையோ அடுத்தவங்களை குறை சொல்லக்கூடாது இல்லையா? தன்னுடைய உணவு மூலமாகவே, தன்னுடைய நடவடிக்கை மூலமாக, தன்னுடைய செயல் மூலமாகவே, தன்னுடைய வாழ்க்கை தரம் மூலமாகவே இன்று உலகத்திலேயே நமக்கு கிடைக்கக்கூடிய உணவு வகைகள் மூலமாக உணவுகள் நமக்கு உடம்புக்கு அது கெடுதலை ஏற்படுத்தும். அந்த காலத்திலேயே ஒரு 50 வருஷம் முன்பே, 50 வருஷம் முன்பே ஐஸ்கிரீம் இருந்ததா? ஐஸ்கிரீம் 50 வருஷம் முன்பே ஐஸ்கிரீம் இருந்ததா? இல்லைன்னு சொல்றதுக்கு இவ்வளோ நேரமா? நீங்கள் 50 வருஷம் முன்பே யாராவது இருக்காங்க? 50 வருஷம், ஒரு 60 70 வயசு ஆனாலும் அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை. குச்சி, அது ஒரு ஐஸ்கிரீமே கிடையாது, ஐஸ். அது அதில் கலரை சேர்த்துக்கிட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு குச்சி ஐஸை கொடுப்பான். இன்னைக்கு இன்றைக்கே பாருங்க, இங்கே கப்பில் கொடுக்குறாங்க, கப்பில் கொடுக்குறாங்க, பெருசாக பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா? அந்த காலத்தில் இருந்ததா? அதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்? அவ்வளோ சர்க்கரை, அவ்வளவு சர்க்கரை. சர்க்கரை என்ன விஷம்தாங்க அது, சந்தேகமே வேண்டாம். இன்னைக்கு சர்க்கரை வியாதி வர்றதுக்கு காரணம் தெரியுமா? எவ்வளோ ப்ளீச் பண்ண சர்க்கரையே அவரோ நம்ம சாப்பிட்றதோ அவ்வளோ சர்க்கரை வியாதி வரும். அந்த காலத்தில் நம்ம வந்து, நான் எல்லாம் வெல்லம் இருக்குல்ல, வெல்லம், அச்சு வெல்லம், அந்த பாட்டு பாடுவான், அச்சு வெள்ளை தொண்டைக்காரின்னு பாட்டு பாடுவான் இல்லையா? நான் அந்த வெல்லத்தை வந்து கையில் கொடுப்பாங்க, வெல்லத்தை கையில் தருவாங்க. இந்தாண்ட ஒரு கப்பில் கருப்பு டீ தருவாங்க. இதை குடிச்சுக்கணும், இதை கடிச்சுக்கணும், இதை குடிச்சுக்கணும், இதை கடிச்சுக்கணும்.
இதில் யாராவது இருக்கா அந்த மாதிரி? Praise the Lord. பார்த்தீங்களா? அது அனுபவம், அனுபவம். அந்த காலத்திலேயே அப்படி இருந்தால் இந்த காலத்தில் என்னன்னா, சாதாரணமாக டீ குடிக்கிறதுக்கு டீ கடைக்கு போனால் ஒரு டீ கொடும்பா, டீ கொடுத்தாச்சு, என்னப்பா சர்க்கரையே இல்லைப்பா, அவனே அள்ளி போட்டு வச்சிருப்பான். இந்த சர்க்கரை போடு, இந்த கப்பை நீட்டுவான், இருக்கிறது இவ்வளோதான். அதில் ஒரு சர்க்கரை ஒரு ஸ்பூன் அள்ளி போட்டுட்டு மறுபடியும் கலக்கி அவனுக்கு கொடுப்பான். ஆ, சூப்பர் டீ. என்னது? அதோட சர்க்கரை கலக்கி குடிச்சிக்கலாமே இல்லையா? இதுதான் வாழ்க்கையினுடைய நடைமுறையில் இருக்கக்கூடிய தவறான சிந்தனைகள் மூலமாக, தவறான செயல்கள் மூலமாக நாம் நோயாளிகளாய் மாறுகிறோம். இது கடவுளை குற்றம் சொல்லி புரியணும் இருக்கா? கடவுளை குற்றம் சொல்லலாமா? ஐயா உன்னாலதான் சொல்லலாமா? யாரால? அது ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? என்னால தான் எனக்குன்றது யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அவனால தான், இவனால தான், இவனால தான் குற்றம் தானே சொல்லுவேன். ஆமா, குற்றம் சொல்லுவது. ஆனா ஏலியா பாருங்க, ஏலியா பாருங்க, நல்லதையும் செய்தார், கெட்டதும் செய்தார். கெட்டது என்ன? மழை நிறுத்தினது இல்லையா? அது நிறுத்தும் போது என்ன? சகோதரன் இன்னைக்கு பிரதர் பேசும்போது சொன்னா, மழை பெய்யும் போது நல்லவன் மேலும் வீழும். எனக்கு போகிற 10 பேர் போகும்போது அதில் 2 பேர் நல்ல ஆள் இருக்கு, அந்த 2 ஆள் மேலும் மட்டும் நனையாமல் போகுமா? போகுமா? பொதுவானது இல்லையா? பொதுவானது. ஆனால் ஏலியா வந்து அந்த கெட்டவங்களுக்காக எதிர்த்து செஞ்சாலும் அது நல்லவங்களும் இருந்திருக்கலாம் இல்லையா? ஆனாலும் அந்த தண்டனை பொதுவானது. இந்த பொதுவான தண்டனைக்கு உட்பட்டவர்கள் தான் நாம் எல்லாரும். Praise the Lord, ஹல்லேலூயா. அந்த பொதுவான தண்டனையிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுதுதான் ஆண்டவர் நம்மளை அழைக்கிறார் இந்த மாதிரி தியான கூட்டங்களுக்கு. இந்த தியான கூட்டங்கள் வழியாகவே இறை வார்த்தைகளை கேட்கும் பொழுது, இறை வார்த்தைகளை சொற்பொழிவுகளாக ஆக்கும் பொழுது நம்முடைய உள்ளத்துக்கும் நம்முடைய மனதுக்கும் ஒரு ஆறுதல் கிடைக்கிறது. அந்த ஆறுதல் மூலமாகவே ஒரு மனமாற்றம் ஏற்படுகிறது. மனமாற்றம் மூலமாகவே நாம் திருந்தி வாழ்வதற்கு ஒரு வழிவகுக்கிறது. அதனால தான் இயேசு சொன்னார், நானே வழி, நானே வழி. அந்த வழியாக செல்லும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து நம்மாலே விலகி நிற்க முடியும். ஏலியா அப்படி செய்தார். ஏலியா வந்து இன்னொன்று செய்து வரோம், பாகாலை எதிர்த்து, பாகாலை எதிர்த்து. ஆனால் ஏலியா சொல்றது பாருங்க, ஆண்டவரே அவங்க 150 பேர் இருக்கிறாங்கோ, நான் ஒற்றவன். யார் சொல்றது? ஏலியா சொல்றார், 150 மந்திரவாதிகள், 150 குருக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள் பாகாலுக்கு. அந்த பாகாலை பார்த்து சொல்லுகிறது, அந்த பலிபீடத்திலேயே விறகுகள் அடக்கி அது மேலே பலி செலுத்த வேண்டிய உருவை வைத்து கொண்டு பாகாலை நோக்கி வேண்டுங்கடா, அப்படி வேண்டினால் உன் தெய்வம் உண்மையான தெய்வமாயிருந்தால் அக்கினி ஆகாயத்தில் இறங்கி அந்த பலிபீடத்தையே எரித்து விட வேண்டும். சவால். அப்படி அவர் சொல்வது என்ன? ஆண்டவரே, நான் ஒத்தையா நிற்கிறேன், நான் ஒத்தையா நிற்கிறேன்ற. ஒருவனாயிருந்தாலும் எஸ், ஒருவனாயிருந்தாலும் யாவே அவரோடு இருக்கும் பொழுது உனக்கு ஒரு குறையும் இருக்காது. உன்னை நான் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. Praise the Lord. Hallelujah, hallelujah. ஏசாயா 40:9 பாருங்க. 40:29. ஏசாயா 40:29. அவர் சோர்வற்றவருக்கு, ஏசாயா 40:29, வலிமை இழந்தவர் ஊக்கம் அளிக்கின்றார். பாத்தீங்களா? நாம் எல்லாரும் ஒரு முறை இல்லைன்னா ஒரு கணம் சோர்ந்து போனவர் தான், வலு இழந்தவர் தான். ஆனால் அவர் சொல்லுகிறார், யாவே என்னும் கடவுள் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? சோர்வுற்றவருக்கு வலிமை, உங்களுக்கும் எனக்கும் அவர் வலிமையை தருகிறார். பல்வேறு நிலைகளிலே, பல்வேறு காலங்களிலேயே ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது பிரச்சனையே எதிர்கொள்ள முடியாமல் தவிக்கிற நேரம் இருக்கும். நான் என்ன செய்கிறது ஆண்டவரே என்று கேட்கிற நேரம் இருக்கும். ஆண்டவரே என்னால் இது பொறுத்து கொள்ள முடியாது என்று சொல்லக்கூடிய நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் எல்லாம் தளர்ந்து போக வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம், விழுந்து போக வேண்டாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விழுந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. விழுந்தவரை எழும்பி நிற்கக்கூடிய வல்லமை என்னிடத்தில் இருந்து என்று சங்கீதம் 145 கூட 15ஆம் வசனத்தை கூட சொல்லுவாங்க இல்லையா? 15 14 சங்கீதம் 145 விழுந்து கிடக்கக்கூடிய யாவரையும் தூக்கி நிறுத்துவார். ஆமென். ஒருவேளை நாம் விழுந்து கிடந்தால், சோர்ந்து விழுந்து கிடந்தால் அவர் நம்மை தூக்கி நிறுத்துவார். நிறுத்துவாரா? நிறுத்துவாரா? ஆகவே சோர்ந்து போக வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரத்யேகமாகவே சிறப்பாகவே இறை ஊழியம் செய்யக்கூடியவர்களுக்கு சோதனைகள் ஏராளமாக உண்டு.
இறை ஊழியம் செய்வதற்காக இயேசு வந்த பொழுது முதன் முதலாக அவருக்கு என்ன நடந்தது? அவரை சோதிக்கிறதுக்காகவே அவரை இட்டு சென்றது நமக்கு தெரியும். 3 முறை அவரை சோதித்து பார்த்தார். இறை ஊழியம் செய்வதற்காகவே இயேசு வந்த பொழுது ஞானஸ்நானம் எடுத்த பிறகு அவரை முதன் முதலாக என்ன செய்தார்? தூய ஆவியானவரால் அவரே பாலைவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கே நடந்தது சோதனை. அந்த சோதனைகள் எல்லாம் அவர் வெற்றி பெற்றார். அவர் ஊழியக்காரனாயிருந்தார். இயேசு நமக்கு குருவாயிருந்தார். இயேசு நமக்கு நல்ல ஊழியக்காரனாயிருந்தார். அதனால தான் இயேசு சொன்னார், நீங்க உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவியும். அவர் அந்த ஊழியம் வழியாகவே ஆண்டவரை வெளிப்படுத்தினார். யாவே என்னும் கடவுளை வெளிப்படுத்தினார். நான் யாரு என்பதை அவர் வெளிப்படுத்தினார். அதே போல நம்மோடும் சொல்லுகிறார், நீங்களும் செல்லுங்கள், இறை வார்த்தை அறிவியுங்கள், இறை ஊழியம் செய்யுங்கள். எங்கே மனிதன், எங்கே விசுவாசி விழுந்து கிடக்கிறானோ, எங்கே விசுவாசி தளர்ந்து கிடக்கிறானோ, எங்கே விசுவாசி விசுவாசத்திலிருந்து அவன் விலகி செல்கிறானோ, அவனை கண்டுபிடி, அவளை கண்டுபிடி, அவனுக்கு போதிக்கு. உன்னுடைய வார்த்தை என் வார்த்தை. ஆமென். அந்த வார்த்தை வழியாகவே வலுவூட்டு என்று சொல்லுகிறார். அதன் மூலமாக அவர் மீண்டும் பொங்கி எழட்டும், மீண்டும் அவர் உயிர் பெற்று எழட்டும். உயிர் என்பது வேறு, அவர் மீண்டும் விசுவாசத்திலேயே கடந்து வரட்டும். அதனால்தான் சிறியவர்களே ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார், எளியவரே ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். ஆண்டவர் தேர்ந்தெடுத்த 12 பேரும் யாராயிருந்தார்? பெரிய கோடீஸ்வரனாயிருந்தாரா? பெரிய அறிவாளியாயிருந்தாரா? பெரிய ஞானியாயிருந்தாரா? இல்லை. அறிவும் இல்லை, ஞானமும் இல்லை, பணமும் இல்லை, பதமும் இல்லை. ஆனால் அவர்களை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். காரணம், பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் எளியவர்களை தேர்ந்தெடுத்தார். பழைய ஏற்பாட்டில் அவர் சிறியவர்களை தேர்ந்தெடுத்தார். பழைய ஏற்பாட்டில் அவர் சாதாரண மனிதனை தேர்ந்தெடுத்தார். அந்த சாதாரண மனிதன் வழியாகவே அவர் தம்மை வெளிப்படுத்தினார். ஆமென். அதேதான் யாவே என்னும் கடவுளுடைய மகனாகிய இயேசு கிறிஸ்து சிறியவர்களை தான் தேர்ந்தெடுத்தார், பெரியவர்களை தேர்ந்தெடுக்கவில்லை, ஞானிகளை தேர்ந்தெடுக்கவில்லை, அறிவாளிகளை தேர்ந்தெடுக்கவில்லை. மாறாகவே சாதாரண மக்களை, மீனவர்களை தேர்ந்தெடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே பிரியமானவரே, மீண்டும் சொல்லிய பிலிப்பியர் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே சொல்லுகின்றது, வாசிங்க. எனக்கு வலுவூட்டவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று யார் சொல்லுகிறார்? பவுல் அடிகளார் சொல்லுகிறார்.
அவருடைய ஆற்றல் மூலமாக, அவருடைய வலுவூட்டல் மூலமாகவே எதையும் செய்யக்கூடிய ஆற்றல் எனக்கு உண்டு. இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் செய்ததை விட மேலாகவே, நான் செய்ததை விட மேலாகவே, நான் செய்ததை விட அதிகமாகவே. இயேசு யாரையும் சாகடித்ததில்லை. எடுத்தா இயேசு யாராவது சாகடித்தா, சபித்து சாகடித்தாரா? ஆனால் இந்த சீடர்கள் செய்தாரா இல்லையா? அனன்யம் சபீராயும் சபித்தாரா இல்லையா? கடவுளுக்கு எதிராகவே, ஆவிக்கு எதிராகவே, பரிசுத்த ஆவிக்கு எதிராகவே நீ பொய் சொன்னதனாலேயே நீ அப்படியே மடிந்து போ. அனனியா மடிந்தாரா? அதே போல அவருடைய மனைவி மடிந்தாரா? அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம், திருத்தூதர் பணிகள், ஆக்ட் ஆஃப் அப்போஸ்தலர்ஸ் 5ஆம் அதிகாரத்திலேயே எழுதப்பட்டிருக்கிறது அனனியா சபீரா என்பது. அப்போ ஆண்டவர் என்ன சொன்னார்? நான் செய்ததை விட செய்வேன்ல. அதே நீங்க பழைய ஏற்பாட்டுக்கு சென்று பாருங்க. எலிஷாவையே சிறு பிள்ளைகள் கிண்டல் செய்தார், கேலி செய்தார், வழுக்கத்தலையா என்று. என்னை பார்த்து சொட்ட தலையான்னு கேட்டா கூட, சொட்ட தலையா இருக்கிறவனு சொட்ட தலையான்னு தான் கூப்பிடுவோம். வேற என்ன கூப்பிடுவோம்? வேற எதாவது கூப்பிடுவான்? முடி இருக்குன்னா வந்து கூப்பிட மாட்டான். உண்மைதானே கூப்பிட்டான். ஆனாலும் அவருக்கு ஒரு கோபம், அவருக்கு ஒரு கோபம். என் தலையை பார்த்து என்ன சொட்ட தலையான்னு கூப்பிட்றேன்? சின்ன பசங்க தான் என்றிட்டு விட்டு போக வேண்டியதுதானே. ஏய், என்ன சொட்ட தலையான கூப்பிட்டேன், இப்போவே உனக்கு ஒரு வழி வகுக்கிறேன், கரடியை வர சொல்லு. காட்டிலிருந்து கரடி வந்தது. 42 சிறுவர்களையும். அப்போ இங்கே சாதாரண மனித மொழியாக எப்படி செயல்பட்டார்? நான் செய்ததை விட அதிகமாகவே நீங்கள் செய்ய. இயேசு செய்யாதது யாவே கடவுள் செய்தது, அழித்தது உண்மை. உண்மைதானே? வெள்ளத்தால் அழித்தார். பல்வேறு நிலைகளிலேயே தொடக்க நூலில் இருந்து விடுதலை பயணம் வரைக்கும் பல்வேறு விதத்திலே மக்களை சிறிது சிறிதாகவே அழித்து கொண்டிருந்தாலும் அந்த எலிஷாவினுடைய அந்த வேண்டுதல் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாரா இல்லையா? கொண்டாரா இல்லையா? ஏற்றுக்கொண்டதனால என்ன நடந்தது? அந்த சிறுவர்கள் அவ்வளவு பேரும் அழிந்து விட்டு. அதே புதிய ஏற்பாட்டிலே பாருங்க, பவுல் அடிகளார் 13ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கை பார்த்தா ஆக்ட் அல்லது திருத்தூதர் பணிகள் 13ஆம் அதிகாரத்தில் 8 முதல் 11 வரை வசனம் பார்த்து பாருங்க. ஒரு நிமிஷத்தில் பிடிச்சிடும்.
எலிமா என்ற மந்திரவாதி
அவர்களை எதிர்த்து நின்று ஆட்சியாளர் நம்பிக்கை கொள்ளாதபடி
எதிர்த்து நின்று நம்பிக்கை கொள்ளாதபடி அவன் பல காரியங்களை நமக்கு எதிராகவே செய்தார். செய்தாரா? செய்தாரா? செய்தார். அவன் செய்த காரியங்கள் எல்லாம் நமக்கு விரோதமாக இருந்தது. கிறிஸ்துவர்களுக்கு, அதாவது விசுவாசிகளுக்கு விரோதமாக இருந்தது. அதனாலே என்ன நடந்தது? பவுலடிகள் என்ன சொல்லுகிறார்?
அனைத்துக்கும்
இன்று முதல் நீர், தொடர்ந்து வாசிங்க, அதில் எழுதப்பட்டிருக்கும், உனக்கு கண் பார்வை இழந்து நீ குருடாய் மாறிவிடும் என்றார்.
நீ பார்வையற்றவனாய்
பார்வையற்றவனாகவே இருப்பாய். இருந்தாரா இல்லையா? இருந்தாரா இல்லையா? அத்திமரத்தை சபித்த அதே போலவே அவனும் சபித்து விட்டான். அத்திமரம் காய்ந்து போனது, அத்திமரம் உணங்கி போனது, அத்திமரம் காய்ஞ்சு அது பட்டு போயிடுச்சு. ஆனால் அதே சாபம் பவுலடிகளார் சொல்கிறார், இன்று முதல் நீ பார்வை இழந்தவனாகவே இருப்பார். பிரியமானவரே, கடவுளுடைய சாபத்துக்கு நாம் ஆளாகக்கூடாது. நம்மை நாமே ஒவ்வொருத்தரும் சோதித்து பார்க்க வேண்டிய நேரம். இந்த நேரத்திலேயே நாம் உணர்ந்து நம்மில் உள்ள குறைகளும் குற்றங்களும் எல்லாம் இதோ இந்த முதல் வெள்ளியிலேயே ஆண்டவருடைய பாதத்திலேயே காணிக்கையாக கொடுப்போம். காணிக்கையாக கொடுப்போம். அதை அவர் ஏற்றுக்கொள்ளுவார், நம்மை விடுவிப்பார். Praise the Lord.